சார், இப்ப தமிழக வெற்றி கழகத்துல இருந்து எஸ்ஐடி விசாரணை வேணாம்னு சொல்லி மேல்முறையீடு வந்து போட்டிருந்தாங்க. சிபிஐ விசாரணை தான் வேணும், தமிழக அரசினுடைய விசாரணை கீழே இருக்கக்கூடிய எதுவும் மேலே எங்களுக்கு நம்பிக்கை இல்லை, குறிப்பா அரசே வந்து அதிகாரிகளையும் தேர்ந்தெடுக்கிறாங்க, அப்ப எப்படி எங்களுக்கு வந்து நம்பகத்தன்மை வரும்? ஏற்கனவே வந்து நிறைய நெரேட்டிவ்ஸ் எல்லாம் செட் பண்றாங்க தமிழக வெற்றி கழகத்தை நோக்கி. அப்படி இருக்கும் பொழுது எங்களுக்கு சிபிஐ விசாரணை தான் வேணும், விசாரணைக்கு நாங்க எதிரியே கிடையாது, ஆனா எங்களுக்கு நியாயமான விசாரணை வேணும் அப்படின்றத தமிழக வெற்றி கழகம் ஆரம்பத்துல இருந்தே சொல்லிட்டு இருக்காங்க. இப்போ இந்த வழக்கானது ரொம்ப எதிர்பார்த்த வழக்கு இப்போ தற்போது விசாரணைக்கு வந்திருக்கு. என்ன சொல்றாங்க நீதிமன்றம் அப்படின்றத பத்தி சொல்லுங்க சார். தமிழக அரசினுடைய வாதம் இதற்கு என்னவாக இருக்கு?
கரூர் சம்பவத்திற்கு பிறகு தாவேக்கான்ற கட்சி நிலைகுலைந்து போயிருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்க்க முடியுது. ஏன்னா அவங்க ஆன் கிரவுண்ட் வந்து அவங்களுடைய ஆக்டிவிட்டி, பொலிட்டிக்கல் ஆக்டிவிட்டின்னு ஒன்றுமே கிடையாது. இந்த வழக்கை பொறுத்தவரையில் இன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பில் மூத்த வழக்கறிஞர்கள் ஆஜரானாங்க. குறிப்பாக கோபால் சுப்பிரமணியம், அப்புறம் வந்து அரிமா சுந்தரம்லாம் வந்து பிசிசிஐக்காக வாதாடக்கூடிய வழக்கறிஞர், ரொம்ப எக்ஸ்பென்சிவ் லாயர்ஸ். அவங்க தான் வந்து தவெக சார்பில் இன்னைக்கு வந்து உச்சநீதிமன்றத்தில் அவர்களுடைய வாதங்களை முன்வைத்தார்கள் அப்படின்றத பார்க்க முடியுது. தமிழக அரசின் சார்பில் பார்த்தீங்கன்னா தமிழக அரசின் சார்பில் வந்து முன்னாள் மத்திய அரசுடைய தலைமை வழக்கறிஞராக இருந்த முகுல் ரோத்தகி, அதுக்கு பிறகு மாநிலங்களவை உறுப்பினராக இருக்கக்கூடிய வில்சன், இவர்களெல்லாம் வந்து தமிழக அரசின் சார்பில் தங்களுடைய வாதங்களை முன் வச்சாங்க. கோர்ட்டில் இந்த கேஸ் லிஸ்டான உடனே, அதாவது 54வது வழக்கை எடுத்துக்கிறாங்க. எடுத்துக்கிட்ட உடனே வந்து நீதிபதிகள் கேட்டது என்ன அப்படின்னா, நீங்கள் வந்து எஸ்ஓபிக்காக தானே நீங்கள் இந்த வழக்கை தாக்கல் பண்ணியிருந்தீங்க, அப்படி இருக்கும்போது இதை ஏன் ஒரு கிரிமினல் வழக்காக தாக்கல் பண்ணீங்க அப்படின்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. அப்புறம் வந்து இதில் 41 உயிர்கள் சம்மந்தப்பட்டிருக்கிறதுனால, 41 உயிர்கள் வந்து இறந்து போயிருக்கிறாங்க, அதனால தான் வந்து நாங்கள் இதை கிரிமினல் வழக்காக தாக்கல் பண்ணோம் அப்படின்னு தமிழக அரசு சார்பில் சொல்லப்பட்டிருக்கு. ஆனால் நீதிபதிகள் சார்பில் வந்து பல கேள்விகள் தமிழக அரசுக்கு முன் வச்சிருக்காங்க. அதே நேரத்தில் வந்து தவெக இந்த விசாரணையில் என்ன கேட்குறாங்க அப்படின்னா, நாங்கள் விசாரணைக்கு எதிரானவர்கள் கிடையாது, எங்களுக்கு வந்து நியாயமான விசாரணை நடக்கணும், காவல்துறை வந்து இந்த வழக்கை விசாரிப்பதனால வந்து ஒரு நியாயம் கிடைப்பது அப்படின்றது குறைவாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க.
அதான்.
ஏன் அதை சொல்றாங்க அப்படின்னா, சென்னை உயர்நீதிமன்றத்துடைய சிங்கிள் பெஞ்ச் கோர்ட் வந்து என்ன சொல்லுது அப்படின்னா, காவல்துறை அதிகாரி தலைமையில இந்த எஸ்ஐடியை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எங்களுக்கு தமிழக காவல்துறை மீது சந்தேகம் இருக்கிறது அப்படின்றப்ப காவல்துறை அதிகாரி தலைமையில இந்த விசாரணை நடந்தது அப்படின்னா இதுல வந்து உண்மை வெளிவருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. அதனால வந்து ஓய்வு பெற்ற உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில இந்த விசாரணை அப்படின்றது நடத்தப்படணும். அவர் தன்னுடைய அந்த எஸ்ஐடியில வந்து யாரை வேணாலும் சேர்த்துக்கலாம், அதுல எங்களுக்கு பிரச்சனை இல்லை. பட் இது வந்து ஒரு சுப்ரீம் கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷனா இருந்தது அப்படின்னா இதுல உண்மை வெளிவருவதற்கான வாய்ப்புகள் அப்படின்றது அதிகமா இருக்கு, எங்களுக்கு அதுதான் எங்களுடைய ப்ரேயரா இருக்கு அப்படின்றது தான் அவங்களுடைய இம்பார்ட்டண்ட்டான ஒரு ப்ரேயரா இருந்தது. அதை மையமாக வச்சுதான் அவங்களுடைய வாதங்கள் இருந்தது. குறிப்பா வந்து இந்த கரூர் சம்பவத்துக்கு பிறகு உடனடியாக vijay வந்து சென்னைக்கு வந்துட்டாரு, அவர் அந்த மக்களோட இல்லை அப்படின்ற வாதத்தையும் தமிழக அரசு சார்பில் முன்வைக்கப்பட்டது. அதற்கு கூட தவெக வழக்கறிஞர்கள் என்ன சொல்றாங்கன்னா, காவல்துறையின் சார்பில் தான் வந்து சொல்லப்பட்டது, vijay இம்மீடியட்டா நீங்க வந்து சென்னை போயிருங்க, இங்க இருக்காதீங்க, இங்க இருந்தா உங்களுக்கு வந்து ஆபத்து அப்படின்னு அவங்க சொன்னதுனால தான், அவங்களுடைய வற்புறுத்தலின் அடிப்படையில் தான் vijay வந்து சென்னைக்கு கிளம்பி வந்தாரு அப்படின்ற விஷயத்த வந்து அவங்க வந்து இங்க கோர்ட்ல ஓப்பன் பண்றாங்க. ஏன்னா இதுவரையும் வந்து vijay வந்து ஓடிட்டாரு அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள்லாம் பொதுவெளியில் வைக்கப்பட்டது. இன்னைக்கு வந்து தவெக சார்பில் நீதிமன்றத்துல என்ன நடந்தது அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க அப்படின்றத பார்க்க முடியுது. இப்போ அவங்களுடைய பிரேயரை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தமிழக காவல்துறை விசாரிக்கும் போது SITல வந்து உண்மை வெளிவராது அப்படின்றத அவங்களுடைய இம்பார்ட்டண்டான ஒரு வாதமா இருக்கு. அது மட்டும் இல்லாம மாநில அரசினுடைய விசாரணை குழுல வந்து எங்களுக்கு நம்பிக்கை இல்லை அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்றாங்க. அப்ப vijay மற்றும் கட்சியை வந்து எதிர்மனுதாரராக ஏன் நீங்க சேர்க்கல அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து நீதிபதியே கேட்கிறாரு. இப்ப இங்க வந்து செந்தில்குமார் தலைமையில சென்னை உயர்நீதிமன்றத்துல சிங்கிள் பெஞ்ச் கோர்ட்ல வந்து இந்த வழக்கு விசாரணைக்கு வரும் பொழுது இது கிரிமினல் வழக்கா தாக்கல் செய்யப்பட்டிருக்கு. அதே நேரத்துல பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எதிர்மனுதாரராக தாவேக்காவே இல்லை. இப்போ தவெக அஸ் எ பார்ட்டியா இங்க இல்லாதப்ப எப்படி நீங்க வந்து vijayயை விமர்சனம் பண்ணி அதே நேரத்துல அந்த கட்சி தலைவர் குறித்த ஒரு பர்சனல் அப்சர்வேஷன்ஸை நீங்க எப்படி வந்து பொது வழியில வைக்க முடியும் அப்படின்ற விஷயத்தையும் நீதிபதியும் கேட்டிருக்காரு. தவெக சார்பிலையும் அதை வந்து ஹைலைட் பண்ணியிருக்கிறாங்க. ரொம்ப வந்து அவருக்கு தலைமை பண்பு இருக்கா அப்படின்னு நிறைய விமர்சனங்களோட அந்த ஆர்டர் அப்படின்றது பாஸ் பண்ணப்பட்டது. அந்த இடத்துல அந்த எதிர்மனுதாரரே இல்லை அப்படின்ற விஷயமும் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி மல்டிபிள் கேசஸ் வந்து அட் அ டைம் எப்படி நீதிமன்றம் வந்து வெவ்வேறு இடங்கள்ல விசாரணை பண்ணுது அப்படின்னு கேட்குறாங்க.
ஓகே சார், இப்போ இதுக்கு தமிழக அரசு வந்து எந்த மாதிரியான வாதத்தை முன்வைக்கிறாங்க சார்? ஏன்னா இப்போ வந்து vijay வந்து தப்பிச்சு போயிட்டாரு, ஓடிட்டாரு, அவர் அந்த இடத்துல நின்னு இருக்கணும், தலைமை பண்பே இல்ல அப்படின்றது உயர்நீதிமன்றத்தினுடைய நீதிபதியினுடைய கருத்து அப்படின்றது ரொம்ப பேசும் பொருளாக மாறிச்சு. தவெகவுக்கு ஒரு முக்கிய ஒரு கரும்புள்ளியாகவே வந்து மாறிடுச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனா இந்த இடத்துல இன்றைக்கு தவெக வச்சிருக்கக்கூடிய வாதமே வந்து அதுக்கு அப்படியே முரணா இருக்கு. நீதிபதியினுடைய கருத்து அப்போ நீதிபதி கிட்ட நீங்க தெளிவா வந்து உங்களுடைய இதை முன்வைக்கலையா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா அரசு
இல்லை, இப்போ அதில் தான் என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ இந்த கேஸ் வந்து நீதிபதி செந்தில்குமார் தலைமையிலான அந்த கோர்ட்டுக்கு வருது. அவர் வந்து சிங்கிள் பெஞ்ச், அவர் மட்டும்தான் அந்த வழக்கை விசாரிக்கிறாரு.
ஆமா,
அந்த வழக்கில் வந்து நீங்கள் எதிர்மனுதாரராக vijay அல்லது தாவேக்கான்ற கட்சியே இல்லை.
சேர்க்கல.
இப்போ நீங்கள் வந்து ஒரு வழக்கு தொடர்றீங்க, இப்போ அந்த வழக்கு வந்து இன்னொருத்தரை நோக்கி தான் இருக்கு, அவர் தான் வந்து இந்த பிரச்சனைக்கு காரணம் அப்படின்னு நீங்கள் சொல்லி ஒரு பெட்டிஷனை ஃபைல் பண்ணுறீங்க. அப்போ நீதிபதியுடைய வேலை என்னன்னா, நீதிபதி வந்து அவருக்கு வந்து நோட்டீஸ் சர்வ் பண்ணணும். இப்போ அவருடைய கருத்தையும் கேட்டுட்டு தான் நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ண முடியும். ஆனால் இங்கே வந்து சம்மந்தப்பட்ட பார்ட்டியே இல்லை, யார் மேலே நீங்கள் அக்யூஸ் பண்ணுறீங்களோ அவங்களே இல்லை, அவங்களுடைய கருத்தை கேட்காமலேயும் நீங்கள் வந்து ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணுறீங்க. அதில் தான் பிரச்சனை.
அதே நேரத்தில் வந்து நீதிபதியுடைய அந்த ஆர்டர்ல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, காவல்துறையினுடைய நெக்லிஜென்ஸும் இதுக்கு காரணம் அப்படின்னு அவர் வந்து அவருடைய ஆர்டர்ல மென்ஷன் பண்றாரு, குறிப்பிட்டிருக்காரு.
குறிப்பிட்டிருக்கிறாரு.
அதே நேரத்தில் நீங்க ஒரு காவல்துறை அதிகாரி தலைமையில ஒரு எஸ்ஐடி ஃபார்ம் பண்ணும்போது எப்படி அந்த காவல்துறை அதிகாரினால ஒரு நியாயமான விசாரணையை நடத்த முடியும்? ஏன்னா அவர் வந்து அவர் மேல வந்து பிரச்சனை கிடையாது. அந்த காவல்துறை அதிகாரி அப்படின்றது ரொம்ப நேர்மையானவராக இருக்கலாம். ஆனா அவர் இருக்கக்கூடிய சிஸ்டம்ன்றது வந்து ஒரு ஸ்டேட் ரன் போலீஸா இருக்கிறார் இல்லையா?
இருக்கிறாரு.
ஸோ இப்போ அந்த இன்ஸ்டிடியூஷனை சார்ந்த ஒருத்தர் வந்து இந்த எஸ்ஐடிக்கு தலைமை தாங்கும் பொழுது உண்மை அப்படின்றது வெளிவருவதற்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. ஏன்னா இப்போ அவர் நேர்மையான அதிகாரியா இருக்கலாம், பட் அவருடைய டீம்ல இருக்கக்கூடிய மற்ற காவலர்கள் வந்து நிச்சயமாக ஏதோ ஒரு வகையில வந்து அரசியல் கட்சி சார்ந்து இயங்கக்கூடியவர்களா இருப்பதற்கு கூட வாய்ப்பு இருக்கு.
ஆனா இப்போ தமிழக அரசு சொல்றாங்க இல்லையா சார், இப்போ எஸ்ஐடியினுடைய அதிகாரியை வந்து இப்போ நியமிக்க போறது தமிழக அரசு இல்ல அப்படின்றத குறிப்பிடுறாங்களே, அப்ப அது அந்த வாதம் வந்து இதுல செல்லுபடி ஆகுமா, இல்ல அது எப்படி இத கணக்கெடுத்து?
இல்ல, இப்ப இந்த விசாரணைக்கு மட்டும்தான் வந்து அஸ்ரா கர்க் வந்து தலைமை தாங்குறார். ஓகே, இந்த விசாரணை முடிந்ததுக்கு பிறகு அவர் என்ன பண்ணுவாரு, திருப்பி வந்து மாநில காவல்துறையில பணியாற்றணும். அப்ப அவருக்கு நெருக்கடிகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஸோ ஏதோ ஒரு வகையில இன்ஃப்ளூயன்ஸ் ஆகிறதுக்கான வாய்ப்பு இந்த எஸ்ஐடியை பொறுத்தவரையில இருக்கு அப்படின்றது அவங்களுடைய ப்ரேயர். அதே நேரத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இப்ப இந்த நீதிபதியுடைய கருத்துக்கள் எல்லாமே வந்து ஒருதலை பட்சமாக இருக்கு அப்படின்ற ஒரு விஷயத்த வந்து தவெகவினர் முன்வைக்கிறாங்க. அதுக்கு அவங்க சொல்லக்கூடிய வாதமும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்ப நீதிபதி செந்தில்குமாரை பொறுத்தவரையில அவர் வந்து டிஎம்கே ஃபேமிலியோட அஃபிலியேட்டடா இருக்காரு. ஏன்னா அவங்களுடைய தாயார் வந்து திமுகவை சேர்ந்தவர்களா இருக்கிறாங்க, எம்எல்ஏவாக இருந்திருக்கிறாங்க.
எம்எல்ஏவாக.
ஸோ அதனால வந்து ஒரு சந்தேகம் ஆட்டோமேட்டிக்கா வருது. ஸோ இதையுமே வந்து இன்னைக்கு விசாரணையில அவங்க சொல்லியிருக்கிறாங்க அப்படின்றத பார்க்க முடியுது.
சரி சார், அப்போ இந்த வழக்கு வந்து சிபிஐக்கு போறதுக்கான வாய்ப்புகள் 2 மணிக்கு அப்புறமா தான் இது வந்து விசாரணைக்காக திருப்பியும் வந்து மேல்முறையீடு பண்ண போறாங்க, ஒத்தி வச்சிருக்காங்க. சோ அதுக்கப்புறமா சிபிஐக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா இந்த வழக்கு?
சில லாயர்ஸ்ட்டை நான் பேசினேன். இந்த வழக்கினுடைய விசாரணையை பார்க்கும் பொழுது மதியம் 2 மணிக்கு மேலே மீண்டும் இந்த வழக்கை வந்து விசாரணைக்கு எடுத்துக்கொள்ள போறாங்க. லஞ்ச் பிரேக்கு பிறகு வந்து மீண்டும் விசாரணை நடக்கும். விசாரணையில வந்து தாவேக்கானுடைய ப்ரேயர் இருக்குல்ல, அதுல வந்து ஒரு லீகல் வேலிடிட்டி இருக்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கு.
ஓகே.
மேபி வந்து ஒரு கோர்ட் மானிட்டர்ட் இன்வெஸ்டிகேஷன் வந்து நடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. அது வந்து ஒரு ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில கூட இந்த விசாரணையை வந்து ஃபார்ம் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. ஏன்னா இப்ப நீதிபதிகளை பொறுத்தவரையில இந்த கேஸுடைய சென்சிட்டிவிட்டியை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க. 41 உயிர்கள் பலி போயிருக்கு. ஸோ இந்த விசாரணையை பொறுத்தவரையில ஒரு மாநில காவல்துறையும் ஒன் ஆஃப் the பார்ட்டியா இருக்காங்க. அதாவது பெர்மிஷன் கேட்கக்கூடியவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா தவெகவினர். ஆனால் அந்த பெர்மிஷன் கொடுக்க வேண்டிய ஒரு இடத்துல இருக்கிறது காவல்துறை. இப்போ இந்த ரெண்டு பேரும் சேர்ந்து தான் இதை ஆர்கனைஸ் பண்ணியிருக்காங்க. இதுக்கான கொலாபரேஷன் எல்லாமே வந்து ரெண்டு பார்ட்டிஸ்லையுமே இருந்து இருக்கு. அப்போ நீங்கள் வந்து இதில் ஒரு அசம்பாவிதம் நடந்ததுனால இப்போ காவல்துறை தலைமையில் ஒரு விசாரணை நடக்குது அப்படின்னா அது சரியா இருக்காது அப்படின்றதுதான். இப்போ தவெகவினர் கேட்கறதும் அதுதான். எங்களுக்கு வந்து இதுல உண்மைத்தன்மை தெரியணும், நாங்கள் விசாரணைக்கு எதிரானவர்கள் அல்ல, ஆனால் அந்த விசாரணை அப்படின்றது கொஞ்சம் நியாயமா நடக்கணும். அதற்கு வந்து ஓய்வு பெற்ற நீதிபதி தலைமையில, அதாவது திஸ் கோர்ட்டுன்னு சொல்றாங்க, உச்சநீதிமன்ற நீதிபதி தலைமையில அந்த எஸ்ஐடி வந்து நீங்க ஃபார்ம் பண்ணீங்க அப்படின்னா அது வந்து ஒரு நியாயமான ஒரு விஷயமா இருக்கும் அப்படின்றதான் இவங்க தரப்புல சொல்லக்கூடிய ஒரு வாதமா இருக்கு.
சரி, 2 மணிக்கு மேல இந்த வழக்கை வந்து மீண்டும் விசாரிக்க போறாங்க. எஸ்ஐடி பொறுத்த வரைக்கும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமையில இந்த வழக்கு விசாரிக்கப்படுமா அப்படின்றத தீர்ப்பு எப்படி வருது அப்படின்றத பார்க்கலாம். ஏன்னா தவெகவினுடைய தரப்புல இருந்து லீகலா நிறைய வாதங்களை வந்து முன்வைக்கிறாங்க. தீர்ப்பு எந்த மாதிரி வரப்போகுது அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம்.